ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Selva Institute. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஹிந்தி வொக்காபுலரியில் பார்ட் தேர்ட்டி நைன் தான் பார்க்க போகிறோம். இதில் COURTESY WORDS, அதாவது உபச்சார சொற்கள், சபியதா சப்த, அதை பற்றி பார்க்கலாம். பஸ் டீக் ஹே, இத்தனா he coffee ஹ, போதும், இது போதும் அப்படின்னு அர்த்தம்.
கிருப்பையா கஷ்ட ந கரேன், தயவு செய்து சிரமப்படுத்தாதீங்க, கஷ்டப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்கிறது. கிருப்பையா கஷ்ட ந கரேன். கொஞ் இதில் கொஞ்சம் கூட கஷ்டம் இல்லைன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதுக்கு இஸ்மே இதில், கோயி கஷ்ட நை, இதில் கொஞ்சம் கூட கஷ்டம் இல்லை. மே ஆப்கே லியே கியா கர் சக்தா ஹூம், நான் உங்களுக்காக என்ன செய்யணும், நான் உங்களுக்காக என்ன செய்ய வேண்டும். ஸோ மே ஆப்கே லியே கியா கர் சக்தா ஹூம். காத்திருக்கிறேன், ஹாசிர் ஹூம், ஹாசிர் ஹூம் காத்திருக்கிறேன். ஆணையிடுங்கள், ஆக்ஞா தீஜியே, ஆக்ஞா தீஜியேனா கட்டளையிடுங்க அப்படின்னு அர்த்தம். கொய் பாத் நை அப்படின்னா பரவாயில்ல. கொய் பாத் நை. ஆப் புரா தோ நை மானேங்கே, தப்பாக நினைக்காதீங்க. ஆப் புரா தோ நை மானேங்கே. உங்களுக்கு ஏன் கஷ்டம்? ஆப்னே கியூ தக்லீஃப் கி, ஆப்னே கியூ தக்லீஃப் கி. ஆப்சே மில்கர் முஜே குஷி ஹுயி, உங்களை பார்த்ததுல மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. ஆப்சே மில்கே இல்லை ஆப்சே மில்கர் முஜே குஷி ஹுயி. கியா இத்னா காஃபி ஹை, என்ன இது போதுமா? கியா இத்னா காஃபி ஹை இல்லை இத்னா காஃபி ஹை கியா, என்ன இது போதுமா அப்படின்னு அர்த்தம். ஏ பில்குல் டீக் ஹை, இது முற்றிலும் சரி. ஏ புல்கில் ஏ பில்குல் டீக் ஹை.